அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா என்னன்னா ஒரு முக்கியமான ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க, Tamil Nadu combined technical service exam. So இது வந்து நியூவாக தான் விட்டுருந்தாங்க. ஆல்ரெடி ரிவைஸ்டு ஆனுவல் பிளானில் என்னென்ன எக்ஸாம் விட போகிறோம் அந்த சொன்ன டேட்டுக்கு விட்டுட்டாங்க. சரியா? ஸோ இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு இதில் வாய்ப்புகளே கிடையாது. அதாவது டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு ஏன் வாய்ப்பு இல்லை? ஸோ இது பாதகமா சாதகமா? அப்கமிங்கில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இன்ஜினியர்ஸ்க்கு வரப்போகுது? ஸோ அப்படி இதில் வாய்ப்பு கொடுத்துருந்தா என்னென்ன வாய்ப்புகள் யார் யாருக்கு இருக்குது, யாரெல்லாம் எலிஜிபிள், அடுத்து வரக்கூடியதுக்கு 2500 வேகன்சிஸ் அடுத்து வரப்போகுது, அது என்னென்ன வேகன்சிஸ் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா தயவுசெய்து என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நகராட்சி வேலைக்கு நம்மகிட்ட மெட்டீரியல் ஆல்ரெடி அவைலபிளாக இருக்குது. அதை பற்றின வீடியோஸ், டெமோ வீடியோ எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்குது, தயவுசெய்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் அஃபீஷியல் லிங்க்கும் அப்ளை லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா அதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கண்டிப்பாக அப்ளை பண்ணிடுங்க. ஓகே, அதாவது இன்ஜினியரிங் முடித்தவர்களுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். அதுக்கப்புறம் இந்த 2500 வேகன்சிஸ் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் விட்டதில் நான் உங்களுக்கு இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸ் மட்டும் என்ன மாதிரி வாய்ப்பு இருக்குது, அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்றத நான் பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும், இன்ஜினியரிங் டிகிரின்னு இல்லை, எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும், பேச்சுலர் டிகிரி எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் உங்களுக்கு என்னது வாய்ப்புகள் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் ரிப்போர்ட்டராகவும் இங்கிலீஷ் ரிப்போர்ட்டராகவும் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு நீங்க அந்த ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்து அதுல டைப்பிங், இங்க பாருங்க, government technical examination shorthand in Tamil by 120 words, இங்கிலீஷாக இருந்தால் 180 வேர்ட்ஸ் அப்படின்றத முடிச்சிருக்கணும். ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா government technical exam type writing in Tamil by senior கிரேடும் முடிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரியா? சீனியர் கிரேட் வந்து நீங்கள் டைப்பிங்கில் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எலிஜிபிள். ஸோ போஸ்டிங் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 5 வேகன்சிஸ் தான் கொடுத்துருக்காங்க. யார் யாருக்கு என்ன டிஸ்ட்ரிபியூஷன். ஸோ அப்போ வந்து இதுக்கு நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் சரி, இந்த கிரேடில் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் எல்லாம் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு eligible. Okay, next. So next என்ன பார்த்தீங்கன்னா 13வது போஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர். ஸோ இது என்ன பார்த்தீங்கன்னா degree in engineering அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி தான், ஒரே ஒரு வேகன்சி தான். ஸோ இதுக்கு ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 21 தான் பேசிக். அது போக எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து பிசி ஓசிக்கு தனியாக கேட்டகரி கொடுத்துருக்காங்க. அது நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கோங்க என்ன அப்படின்றத. ஸோ இந்த assistant general manager post State Industries Promotion Corporation of Tamil Nadu சிப்காட்ல இருந்து தான் இதை என்ன பண்ணியிருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா இதுதான் குவாலிஃபிகேஷன். ஏதாச்சும் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏதாச்சும் ஒரு டிகிரி இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஸோ அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜருக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்ஸ் ஆஃப் இன்ஜினியரிங் தான் பேப்பர் 2 எக்ஸாம். பேப்பர் 1 எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னவா இருக்கும், தமிழ் தான், தமிழ் எலிஜிபிலிட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா GS maths. But assistant general manager பொறுத்த வரைக்கும் பேசிக்ஸ் ஆஃப் இன்ஜினியரிங் தான் பேப்பர் 2ல இருக்கும் டிகிரி ஸ்டாண்டர்டில். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு போஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா senior assistant director of boilers. So Tamil Nadu boiler service public works டிபார்ட்மெண்ட்ல ஏன்னா இதான் கோட் நம்பர் 1700. மொத்தம் 4 வேகன்சிஸ் கேட்டிருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட 5 வேகன்சிஸ் தான் இன்ஜினியரிங்க்கே கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா associate membership examination in the Institute of Engineers in India IEI, இதில் வந்து நீங்கள் மெம்பர்ஷிப்பை வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்ஜினியரிங் ப்ராக்டிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதோட எக்ஸாமினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்ஜெக்டிவ் டைப்ல தான் இருக்கும். Computer based test. So இது வந்து சிபிடி பேஸ்டு டெஸ்ட். ஓகே, சரி ரைட். இப்போ இதெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம என்னன்னா அடுத்து 2500 வேகன்சி வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது எப்படி சொல்றீங்க? அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா annual planner தான். ஸோ உங்களுக்கு annual planner revised annual பிளானர்ல பார்த்தீங்கன்னா ஸோ முக்கியமாக வெட்டுறது என்ன பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க. ஸோ இப்போ உங்களுக்கு விட்டுருக்கிறது தான் நோட்டிஃபிகேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, 15/5/2024 combined technical service examination degree post graduate interview post அப்படின்றது தான் இப்போ காலையில் லான்ச் பண்ணாங்க. 118 வேகன்சிஸ் மொத்தம், அதாவது 118 வேகன்சிஸ் மொத்தம் கொடுத்துருக்காங்க. சரியா, 118 வேகன்சிஸ். அப்போ இதுல இருந்து பிளஸ் 13 ஆயிருக்கு. ஸோ அப்போ அடுத்து வரக்கூடியதுல என்ன ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகலான்றது இது ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து என்ன எக்ஸாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் 2. ஸோ குரூப் 2வை பொறுத்த மட்டுமே உங்களுக்கு வந்து சாதாரண டிகிரி லெவல் தான். அதாவது குரூப் 2வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா உங்களுக்கு என்னது இந்த வேகன்சிஸ் எலிஜிபிள். அப்போ இதில் எவ்வளோ 2030. இது அப் டு வந்து 2030லேருந்து 2500 வரைக்கும்னான சான்சஸ் இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் வரும்னா கேட்டீங்கன்னா கிடையாது. பட் இந்த வேகன்சிஸ் கண்டிப்பாக வரும் 2030. அப்போ 2030 வேகன்சி இருக்கு. அது போக அடுத்து வரக்கூடியது பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 26ஆம் தேதி என்ன பண்ண போறாங்கன்னா combined technical service examination degree and post graduate degree level non interview post. So இந்த நான் இன்டர்வியூ போஸ்ட், இப்போ இன்டர்வியூ போஸ்ட் இது விட்டுட்டாங்க. இந்த நான் இன்டர்வியூ போஸ்ட்ல தான் நம்மளோட மெக்கானிக்கல், சிவில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் இ, ECE, so இந்த மாதிரி அதாவது இன்ஜினியரிங்க்கு இதில் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தம் எவ்வளோ? 605 வேகன்சிஸ். ஏன்னா மற்ற அதர் டிபார்ட்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாம் ஃபுல்லாக இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸில் விட்டுட்டாங்க. ஸோ அப்போ இதில் வந்து இந்த 600 வேகன்சிஸில் வந்து நம்ம மெக்கானிக்கல், சிவில் இன்ஜினியர்ஸுக்கு ஒரு பெரும் வாய்ப்பாக, பொன்னான வாய்ப்பாக அமையும். ஸோ let's wait, கண்டிப்பாக காத்திருப்போம். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் இது டிப்ளமோ ஸ்டாண்டர்ட், டிப்ளமோ லெவலுக்கு இருக்காங்க பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன்ஜினியரிங் முடிச்சிருப்பாங்க, diploma mechanical, diploma civil, diploma triple. So அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 730 வேகன்சிஸ் இருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டிப்ளமோ அப்படின்னு கொடுத்துருந்தாலே அதுக்கு யார் எலிஜிபிளாக கொடுக்குறாங்க? பியூ எலிஜிபிள் அப்படின்ற கேட்டகரியில தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த கேட்டகரியில பிஇ எலிஜிபிள் கொடுக்குறாங்களா அப்படின்றது கண்டிப்பாக தெரியல. ஸோ அப்படி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3500 வேகன்சிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. அப்படி இல்லாத பட்சத்துக்கு 2500 வேகன்சிஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நமக்கு தேவை ஒரு போஸ்ட் தான். அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட எஃபர்ட்டையும் கன்சிஸ்டன்சியும் போடுறீங்களோ அந்த லெவலுக்கு உங்களுக்கு அதுக்குண்டான ரிஃப்ளெக்ஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதனால என்ன பண்ணுங்க, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. இருக்கக்கூடிய நாட்களில் எந்த எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறீங்களோ ஒரு எக்ஸாமா அதை ஃபோக்கஸ் பண்ணி அதை கிளியர் பண்ணுறதுக்கு என்ன வழி? 1000 எக்ஸாம் வந்தாலும் நமக்கு தேவை ஒரு எக்ஸாம், ஒரு போஸ்ட்டு தான். அந்த ஒரு போஸ்ட்டுக்குரிய என்ன எக்ஸாமோ அதை தேர்ந்தெடுத்து அதுக்கு உங்களோட ஃபுல் எஃபெக்டை போடுங்க. சரியா? அதுதான் கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். நீங்கள் எவ்வளோ எக்ஸாம்ஸ் வேணால் இது வரைக்கும் எழுதிருக்கலாம், பட் இந்த வருட வாய்ப்பை கண்டிப்பாக விட்டுறாதீங்க. அதே மாதிரி TNMAWS exam எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி 30ஆம் தேதி இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்காக இருக்கு. ஸோ அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்னு தயவுசெய்து ப்ரிப்பேர் ஆகுங்க, நல்லா படிங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஸோ நமக்கு எல்லா வாய்ப்பும் நமக்கு வந்து கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துறதும் பயன்படுத்தாததும் நம்ம கையில தான் இருக்குது. ஸோ வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் தயவுசெய்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு எந்த டவுட்ஸ் டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் கேட்கலாம். So thank you so much.